Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். அச்சு இல்லாமல் நம்ம கையிலே இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டையை செய்யலாம். இப்போ இந்த பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது ரெடிமேட் மாவு தான். இதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்குங்க. மேல் மாவு ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறோம். இதை 2 நிமிஷம் வறுத்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அதே கடாயில் இப்போ ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய், 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி நல்லா கொதி வந்தவுடனே வறுத்து வச்சிருக்க அரிசி மாவை சேர்த்துக்குங்க. அரிசி மாவை சேர்க்கும் போது அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்குங்க. இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. சேர்த்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. மாவு நல்லா சூடாக இருக்கிறதுனால கை வச்சு பிசைய முடியாது. அதனால் ஒரு பிளேட் வச்சு 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. இந்த கேப்பில் இதுக்கு ஒரு பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி பாதாம், ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை, ஒரு கைப்பிடி முந்திரி, 4-5 வால்நட், 2 ஸ்பூன் எள். இதை ஒரு சாஸ்பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்குங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு வெல்லத்துக்கு நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்குங்க. இப்போ சேர்த்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நட்ஸ் வறுத்த அதே சாஸ்பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு கப்பு தேங்காய் பூவை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இதை நீங்கள் கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். வறுப்பட்ட நட்ஸை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை ரொம்ப நைஸாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்குங்க. தேங்காய் பூ நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்குங்க. இது கூட அரைச்ச நட்ஸை சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ட்ரை கிரேப்ஸை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரில் நான் 2 ஸ்பூன் சீனி கூட 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட் சேர்த்துக்குங்க. இது ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கேன். அரை கப்பு பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சிட்டு இதையும் சேர்த்துக்குங்க. இந்த பூரணம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இப்போ கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பாத்திரம் எடுப்பீங்களோ அதை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிளேட்டை வச்சுருங்க. இந்த பூரணம் வந்து சீக்கிரம் ஆறணுன்றதுக்காக பிளேட்டில் தண்ணி சேர்த்து அதுக்கு மேலே இதை வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்குங்க. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாவுக்கு மேலே தடவிட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. மாவு ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம கிண்ண ஷேப்பில் ரெடி பண்ணும் போது மாவு வெடிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. மாவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிங்கன்னா மாவுக்கு மேலே கிராக் வராது. இப்போ உள்ளங்கையில் லைட்டாக அழுத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி கிண்ணம் ஷேப்பில் இதை வந்து உருட்டி எடுத்துக்குங்க. இதுக்குள்ளே இந்த பூரணத்தை கொஞ்சமாக வச்சுருங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. கடைசியாக இதை வந்து பால் ஷேப்புக்கு நல்லா உருட்டி எடுத்துக்குங்க. இன்னொரு மாடலில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்குங்க. இலைக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுருங்க. இந்த உருண்டையை வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தொட்டு இதை விரித்து விட்டுருங்க. இதுக்குள்ளே பூரணத்தை வச்சு இலையை வந்து மூடி விட்டுருங்க. ஓரங்களில் இருக்க வெடிப்புகளை இந்த மாதிரி சரி பண்ணி விட்டுக்குங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் பிளேட்டுக்கு மேலே ஒரு இலையை வச்சுருக்கேன். அதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை மாவை வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு தீயை மீடியம் ஹீட்டில் வச்சு 15 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. கொழுக்கட்டை அச்சு இல்லாமல் நம்ம சூப்பராக வந்து கொழுக்கட்டையை செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து பூண்டு ஷேப்லேயுமே செஞ்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு கொழுக்கட்டையை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. காலையில் நீங்கள் செஞ்சிங்கன்னா நைட்டு வரைக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மீதி இருக்க மாவை இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். Nick kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.